ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மணி சேவிங் டைம் சேவிங் மாதிரி தான். இது பொடியெல்லாம் வந்து நான் முன்னாடியே வந்து எல்லா பொடியுமே போட்டிருக்கேன். இது நான் வீட்டுக்கு இப்போ செய்ய போகிறேன். சரி, நம்ம அதையே பேசிகிட்டு இருக்காமல் வேறு என்ன விஷயம் பற்றி பேசலாமேன்னு தான் நான் அதை பற்றி பேசலான்னு யோசித்தேன். இப்போ வந்து நான் முருங்கைக்கீரை வந்து நான் முன்னையே உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம காய வச்சு வீட்டிலே நிழல்ல எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து நான் இப்போ என்னென்ன பொடி செய்ய போகிறேன்னா, நம்ம உளுந்து களிகள்லாம் செய்வோம் இல்லையா, அது நான் வீடியோ அதுவும் உளுந்து கஞ்சி இதெல்லாமே போட்டிருக்கேன், என்னுடைய ஃபுட் ரெசிபியில் இருக்கும். அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து திரும்ப திரும்ப அதேமாரி காமிச்சா எல்லாருக்குமே கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லையா. சரி, அந்த டைமில் நம்ம வேறு விஷயம் பற்றி பேசலான்னு தான். இப்போ வந்து உளுந்துலாம் நான் இப்போ எப்படி வறுக்க போகிறேன்னா, உளுந்து களிக்கு வந்து தனியாகவும் இதுக்கு தனியாகவும் செய்யாமல் ஒரே இதாகவே நம்ம வந்து கருப்பு உளுந்து தான் செய்ய போகிறேன். அதனால் நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதை வறுத்து எடுத்து வச்சதை நம்ம இதுக்கு தேவையானதையும் அதுக்கு தேவையானதையும் எடுத்து வச்சோம்னா நமக்கு வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் இல்லையா. அதனால தான் இதை பற்றி சொல்லாமேன்னு இப்போ காமிச்சிட்ருக்கேன். இதையும் காமிக்கிறேன், சொல்லிட்டும் இருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் அதுக்கு வந்து ஏலக்காய் சேர்த்து அரைக்கணும். இது வந்து பொடிக்கு அரைக்கணும்னா நமக்கு வறுத்து எடுத்த பிறகு நம்ம அளவு வந்து கண் அளவுன்னு சொல்லிட்டு போடுவோம் இல்லையா, பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். புதுசாக செய்கிறவங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து நம்ம டம்ளராலேயோ அதாலேயோ அளந்து போட்டு நம்ம செய்யலாம். இப்போ உளுந்து எடுத்துகிட்டு இப்போ கடலப்பருப்பு தான் நான் அடுத்தது வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆனால் நம்ம பேச போகிறது வந்து வேறு விஷயமா தான். இப்போ வீட்டில் இருக்க பெண்கள் வந்து இப்போ என்ன தான் நமக்கு வந்து வீட்டில் வருமானம்னு நம்ம வந்து வீட்டுக்காரங்க இப்போ பிள்ளைங்க எல்லாம் சம்பாதிச்சாலுமே நமக்குமே ஒரு தனி சேவிங்ஸ் இருந்தால், நமக்கு சம்பளம் சம்பாத்தியம் இருந்தால் நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. நம்ம சொந்த தேவைக்கெல்லாம் வச்சுக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் அவங்களே கேட்காம நமக்கும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் அதுக்கு சேமித்து வைக்கலாம். நமக்குமே ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கலாம் இல்லையா. அதுக்கு தான் வந்து நான் அதை பற்றி பேசலான்னு நினச்சேன். இது இப்போ நானுமே அது மாதிரி சில விஷயங்களும் செய்கிறேன், அதனால தான் சொல்லாமேன்னு. இப்போ நம்ம முதல்ல என்னென்னா, இப்போ வந்து முடின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து அது வந்து டவுன்லலாம் வாங்குறாங்க. நம்ம இப்பயுமே எங்கள் ஊர் பக்கம்லாம் கொஞ்சம் அவுட்ரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அங்கெல்லாமே இப்போ அதுமாரி வராங்க. இந்த விழுந்த முடி தான் நம்ம வந்து வேஸ்ட் ஆகாமல் தூக்கி தூக்கி போட்டுருவோம் இல்லையா. அதை வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். பொதுவாக வீட்டில் முடி இருக்கிறது வந்து தரித்திரம் அப்படிலாம் நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அது நமக்கு எனக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் வந்து நம்ம இப்போ சௌரி முடியெலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறது இல்லையா, விக்கு வாங்கி சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் கூட சில பேர் அவங்களுக்கு வேண்டினா செய்கிறாங்க. கல்யாணம் காட்சினா செய்கிறதுக்கு ஃபங்க்ஷனுக்கெலாம் வச்சுக்கிறோம் இல்லையா. அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து அதை வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்டோர் ரூமில் வேறு எங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாத இடத்துல ஒரு கவர்லேயோ பிளாஸ்டிக் டப்பாலேயோ போட்டு நம்ம சேமித்து வைக்கலாம். அதில் வந்து பெரிய பணம் நம்ம பாத்திர முடியாது. இருந்தாலும் ஒரு அளவுக்கு நமக்கு முடி நீளமாக இருக்கிறவங்க ஓரளவு நம்ம வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் 300-400 ரூபா நமக்கு அதில் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இது பண்ணுறதை நான் சொல்லியிருக்கேன். அது முடி கொட்டுறதை பொறுத்து சில பேருக்கு அதிகமாக முடி கொட்டும், அது மாதிரி முடி நீட்டாக இருக்கிறது, அது மாதிரி நிறைய வகை இருக்குது. அதுக்கு தகுந்த போல் நமக்கு அது செய்யலாம். என்ன தான் நம்ம கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டாலும் எல்லாருக்கும் முடி கொட்டுற பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் சொன்னேன், அது தேவையானவங்க அது சரியாக வரும்னு நினைக்கிறவங்க அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தூக்கி போடாமல். தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும்னு தான் நான் சொன்னேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பொடி பற்றி பார்ப்போம். இப்போ வந்து நான் மிளகா வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், வறுத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே இப்போ பார்த்துருப்பீங்க, எல்லாமே நான் கொஞ்சம் இதாக தான் வறுப்பேன், வெறும் வாணலில் தான் வறுப்பேன். அந்த மாதிரி வறுத்து செய்யும்போது நமக்கு வந்து சிக்கு வாடை அடிக்காது இல்லையா, அதனால தான் நான் அது மாதிரி செய்வேன். இப்போ வந்து நம்ம உளுந்து போட்டு அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ரெடியான பிறகு இந்த வந்து நார்மல் பொடி, சாதா பொடி இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்துகிட்டு அடுத்தது முருங்கீரை பொடி இதெல்லாம் தனித்தனியாக நம்ம செய்ய வேண்டியதுதான். முருங்கீரை பொடிக்கு இந்த மாதிரி ஜீரகம் எல்லாம் அதுக்கு ஒன்றா தான் நான் வறுத்தேன். அது கொஞ்சம் போட்டுக்கிட்டு இதுக்கு தனியாக கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வேலை முடியும் இல்லையா, அதனால தான் அதை சொல்கிறேன் நான். இந்த மாதிரி செஞ்சுக்கும் போது நமக்கு மிளகு வந்து அதுக்கு மட்டும் தனியாக நம்ம கடலப்பருப்போடு சேர்த்து வறுத்துக்கலாம். முருங்கீரைக்கு வந்து துவரம்பருப்பு சேர்க்கணும். துவரம்பருப்பு, மிளகு, அப்புறம் வந்து ஜீரகம், மிளகாய் இது மட்டும் போட்டுக்கலாம். சில பேர் உளுந்தும் சேர்க்கலான்னு சொல்கிறாங்க, வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் அவ்வளோவா சேர்க்குறதில்ல. இந்த மாதிரி கீரையை நம்ம அள்ளி வச்சுட்டு நம்ம முதல்ல அதை ஓட விட்டுட்டு அப்புறமா கீரையை வைக்கணும். நம்ம முதல்ல கீரையை வச்சிட்டோம்னா ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கும், அது சரியாக அரைப்படாது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு இருக்கும், நல்லா க்ரீனாக ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவு போட்டுக்கலாம். கீரை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு தான், ஒரு கைப்பிடி அளவு தான் நான் வந்து இது துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம உளுந்து களி செய்வோம் இல்லையா, அதுக்கான பவுட்ரு தான். இது வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், ஏலக்காய் சேர்த்துட்டு. இப்போ இது வந்து மிளகு ஜீரகம், இது வந்து ரசப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்புறம் மிளகு பொடியும் கம்மியாக இருக்கனால அதையும் நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் அரைச்சிருக்கேன். அது மாதிரி இப்போ செய்யும்போது வாசனை நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் இந்த பெண்களை சம்பாதிக்கன்ட்டு நமக்கு பக்கத்தில் நம்ம டைலருக்கெலாம் தைப்போம் இல்லையா. இப்போ இப்போதைக்கு நீங்கள் தைக்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தவங்க கூட டைலருக்கு கொடுத்து தைச்சிட்டு தான் இருந்திருப்போம். அதுமாரி பழக்கப்பட்டவங்க லேடிஸோ ஜென்ஸோ யாராக இருந்தாலும், இல்லை நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க இப்படிலாம் கூட டைலர்லாம் இருந்தாங்கன்னா, இல்லை நம்ம ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரிலாம் யாராக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம கை தையல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உட்காந்து கை வேலை செய்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஹெம்மிங் பண்ணுற வேலை, அப்புறம் வந்து பட்டன் கொக்கி இந்த மாதிரி காஜா எடுக்கிற வேலை, இந்த வேலைலாம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி எங்களோட ஹஸ்பண்டோடைய ரிலேட்டிவ்க்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டுமே செய்வோம். ஃப்ரீ டைமில் நான் வீட்டு வேலையை முடிச்சுட்டு செய்வேன், அவங்களும் வீட்டு வேலையை முடிச்சுட்டு சும்மா அவங்க வேலையை போயிட்டு வந்து செய்வாங்க. அதில் வந்து நமக்கு அப்போ வந்து எனக்கு கிடச்சது 7 ரூபா அப்படி தான். இப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 15 ரூபா கிட்ட கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு நமக்கு ஏதாவது கை வேலை தெரிஞ்சால் கூட நம்ம அது மாதிரி செஞ்சோம்னா அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து, அதாவது ப்ளவுஸை வந்து நம்பி நம்ம கொடுக்கணும், அந்த அளவு கேட்டு நம்ம வாங்கிட்டு வந்து செய்யலாம். இதுக்கு எந்த முதலீடும் கிடையாது. நமக்கு தைக்க தெரியணும், நல்லா தைக்க தெரியணும். ரெண்டாவது டைமுக்கு அவங்க சொல்கிற நேரத்தில் நம்ம கொடுத்துடணும். இது ரெண்டு இது நமக்கு தெரிஞ்சாலே நமக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். நான் அது நிறைய செஞ்சதுனாலையும் சொல்கிறேன். இது வந்து பெரிய தொகை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம இருந்தாலும் நம்ம கை செலவுக்கு நம்ம லேடிஸ் வச்சுக்கலாம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன் பெண்களுக்கு.
இது மாதிரி பண்ணும்போது நமக்குமே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்மக்கிட்டேயும் காசு இருக்குது, நம்மளும் நம்ம தேவையானதை செஞ்சுக்கலாம். நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஒருத்தவங்களையும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பணம் வந்து கையில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது நமக்கு ஒரு தனி இதுதான், ஒரு சந்தோஷமாகவும் தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இது சரியாக வரும்னு தோணுச்சுன்னா நீங்களுமே அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி கூட நம்ம தைக்கலாம். இது வந்து வந்து ஒரு தவறான விஷயம்லாம் கிடையாது. இது ஒரு சின்ன வேலை தான். ஒரு நாளைக்கு நம்ம 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைச்சா கூட நமக்கு வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம மிஷினும் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம ரெடிமேட் ட்ரெஸ்லாம் வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த கை வந்து ஏற்றுறதுக்கே 50 ரூபா 100 ரூபா கிட்ட வாங்குவாங்க. நம்ம வந்து அதையுமே கற்றுக்கிட்டு சைடில் அதையுமே செய்யலாம். இப்போ இட்லி தான் பொடி போட்டு முருங்கீரை பொடி போட்டு சாப்பிட்றோம். கொஸ்து தான் வச்சுருக்கேன். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.